இனி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஆயிடுச்சு. பட் யா, அந்த பழைய muscle memory kicked in and I was able to move one ton of soil today. கஷ்டம்தாங்க ஆனால் to actually move so much of soil. Tomatoes already பூ விட்டுட்டு இருக்கு. ஸோ என்ன பண்ணலான்னு இருக்கிறேன் நான், பூவெல்லாம் கிள்ளி போட்டுடலான்னு இருக்கிறேங்க. சீதா அதை பிரித்து சென்டரில் ஒரு கட் பண்ணி, this is what I'm doing. போட்டுக்கிறேன் பாருங்கள். ஸோ இது போட்டால் தான் இப்போதைக்கு இப்போ போட்டால் தான் நீட்டாக வரும். இல்லைன்னா அங்கே அங்கே களைகள் வளர்ந்துக்குது பாருங்கள், அந்த மாதிரி வளர்ந்துட்டு இருக்கும். அது வளருது, இப்போ கூட உள்ளே இருக்குது, பட் இதுக்கு மேலே வெளியே வராது. அது this is legumes again. இது வந்துட்டு எடமாமே பீன்ஸ். இது இது ஒரு செட்டு ஆன்லைன் புதுசாக வாங்கினேன். ஏதோ ஆன்லைன் ஏதோ வீடியோ செக் பண்ணி ஏதோ போட்டிருந்தாங்க, எடமாமே பீன்ஸ் வந்துட்டு இது பண்ணலாம். Edamame is basically soy bean, உங்கள் சித்தப்பா பையன். வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் லண்டன் விவசாயி. நான் ஒரு ஐடி கைங்க, ஒரிஜினலி ஃப்ரம் பெங்களூர், பட் இப்போது லண்டனில் செட்டில் ஆகிட்டு இருக்கேன். என் பிஸி லைஃப்பில் ஒரு பிரேக் இருக்கட்டும்னு ஹாபியாக கார்டனிங் ஸ்டார்ட் பண்ணுங்க. இப்போ அது சீரியஸாக போய் allotmentல ஃபார்மிங் லெவலில் வந்திருக்கு. This is my story. வாங்க பார்க்கலாம். செகண்ட் ஜூனுங்க, நல்ல sunny day again. It's a Monday. வேலையெல்லாம் முடிச்சுன்னு வந்தேங்க. Actually to receive a delivery. Actually இந்த சாயில், டாப் சாயில் டாப் சாயில்னு சொல்லியிருந்தேன் பாருங்க, அதை ஆர்டர் பண்ணிக்கிறாங்க. ஸோ பெரிய பேக்கில் இருக்குது பாருங்க. ஸோ <laughs> இது நம்ம allotment மட்டும் எடுத்துன்னு போகிறது தான் பிளான் பண்ணாங்க. இங்கே இங்கே என்ட்ரன்ஸ்லேயே இருக்குது. allotment மட்டும் எடுத்துன்னு போ பார்த்தாங்க. பட் வந்த லாரி வந்துட்டு ரொம்ப பெருசாக இருந்துச்சு. ஸோ அது உள்ளே போக முடியல, இந்த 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 பாதை உள்ளே போக முடியல. So either it this one goes to my allotment or I bring the இது வீல் பேர் எடுத்துகிட்டு வந்து இன்ச் இன்ச்சாக எடுத்துகிட்டு போனோம். இப்போ it's really bad. இப்போ இங்கே இங்கேருந்து இப்போ ஒரு அட்லீஸ்ட் ஒரு பத்து பதினஞ்சு ட்ரிப்னா அடிக்கணும் இப்போ வீல் பேரை வச்சு. இது ஆல்மோஸ்ட் ஒன் டன்ங்க soil. So this is almost like one ton of the soil. ப்ராப்பராக இது எங்கேயோ வந்து டாப் சாயிலாக இருந்துக்குது, ஒரு கா இதில் கார்டனில் இருந்து தான் வந்துக்குது. So you can see the waste. அதை கொஞ்சம் ஜல்லடை போட்டு நானே சரி பண்ணிவிடுவேன். ரெண்டு லோடு அடிச்சாங்க. ரெண்டு லோடு, ஒரு ஈச் லோடில் ஒரு ஹண்ட்ரட் கேஜிஸ் இருக்கணுங்க. நல்லா ஹெவியாக இருந்துச்சு. அதுக்கு தான் கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணலான்னு இப்போ கொஞ்சம் ஸ்ப்ரெட் பண்ணுறதுக்கு பண்ணேன். ஸோ இந்த பிராசிகா கேஜி ரொம்பிச்சுங்க. ஸோ நெக்ஸ்ட் இதுக்கு போகணும். இப்போ அங்கே லைக் தான் சொன்னேன் இல்லைங்களா, ஆயிரம் கேஜினா ஒரு பத்து ட்ரிப்னா அடிக்கணும். Let's get on with it. So இன்னும் ஒரு ரெண்டு லோடு அடிச்சேங்க. So this area is complete now. So the whole summer growing area is complete. So நெக்ஸ்ட்டுக்கு இருக்கிற கொஞ்சம் சம்மர் கிராப்ஸ் எல்லாம் இதில் தான் போட போகிறேன்.
குவாலிட்டியோட நல்லா இருக்குங்க இந்த சாயிலு, நல்ல சாஃப்ட் சாயிலு, கல்லுங்க ஜாஸ்தி இல்லை. And then I can see lot of organic matter as well. Really happy. So இது வரலாம் ஒரு ஃபைவ் லோடு இன்னும் வச்சுருக்கிறேன். நான் இன்னும் நிறைய இருக்கிற மாதிரி இருக்குது. பட் எனிவே இன்றைக்கி முடியலன்னா, இன்றைக்கி ஆல்ரெடி இப்போவே செவன் ஓ கிளாக் ஆயிடுச்சுங்க. இன்றைக்கி முடியலன்னா நாளைக்கு தான் வந்து பண்ண திருப்பம். Let's see. அதே மண்டே தாங்க, செகண்ட் ஜூன். ஃபுல் லோடு அடிச்சிட்டேங்க. ஆல்மோஸ்ட் சத்தா சொன்ன மாதிரி டென் லோடு ஆச்சு. நம்ம வீல் பேரோ நல்ல குவாலிட்டின்றதுனால கொஞ்சம் தாங்குச்சுங்க. It's hundred and twenty litres, close to hundred K Gs. Hundred and twenty மட்டும் எடுத்துகிட்டு போகலாம். But yeah, it was it was really helpful. So close to hundred K G hundred K G அடிச்சாக்கா பத்து லோடு க்ளீனாக ஆகிடுச்சு. இந்த காய் இது இது கடு கடைசி ரோல் வந்து லோடு வந்துட்டு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருந்தது, அப்படியே தூக்கி மேலே போட்டு, மிச்சம் இருக்குது அந்த இதில் இன்னும், அதை தூக்கி மேலே போட்டு கடைசியாக எடுத்துன்னு வந்துட்டேன். இங்கே ஒரு லோடு போட்டு வச்சுக்கிறேன், இதுலேருந்து இன்னொரு லோடு போடலாங்க. இங்கே ரெண்டு போட்டேன், இந்த மூணு போட்டு நல்லா மெரிச்சு விட்டாங்க <laughs> நல்லா. அது மேலே நான் நடந்துனே இருந்தேன். ஏன்னா basically I wanted to compress down. அதே மாதிரி இங்கே மூணு லோட் போட்டு வச்சுருக்கிறேன் பாருங்கள். இது இன்னும் ஸ்ப்ரெட் பண்ணுறதுக்கு டைம் கிடைக்கல, அது முன்னால் அடிச்சிடலான்னு. ஃபைவ் தேர்ட்டிக்கு நான் விட்டு போனானுங்க அவனுங்க போட்டு. இப்போ எயிட் தேர்ட்டிங்க டைமு. நான் ரெஸ்ட் எடுத்து ரெஸ்ட் எடுத்து தான் பண்ணேன். இனி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஆயிடுச்சு. பட் யா, அந்த பழைய muscle memory kicked in and I was able to move one ton of soil today. கஷ்டம்தாங்க ஆனால் to actually move so much of soil. Fourth ஜூனுங்க, it's Wednesday. மதியானம் லன்ச் டைமில் வந்துட்டேங்க. வாக் பண்ணல, கார் எடுத்துகிட்டு வந்துட்டேன். ஏன்னா எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குது. ஏன்னா நேற்று ஃபுல்லாக வர முடியலைங்க, நல்ல மழை. சாயிலெல்லாம் பாருங்கள் நல்லா இதாக இருக்குது, வெட்டாக இருக்குது. இந்த மண்ணெல்லாம் எடுத்து வந்து வச்சுட்டு அப்புறமா கிளியர் கிளியர் பண்ண கூட முடியலைங்க. அப்படியே வீட்டுக்கு போயிட்டேன். நேற்று வர முடியல, நல்லா மழையில் பேஞ்சிருக்கும், இது கொஞ்சம் அமுங்கிருக்கும். But anyway I will spread that all around today. But anyway main update வந்துட்டு இது தாங்க. டொமேட்டோஸ் ஆல்ரெடி பூ விட்டுட்டு இருக்கு. ஸோ என்ன பண்ணலான்னு இருக்கிறேன் நான், பூவெல்லாம் கிளி போட்டுடலான்னு இருக்கிறேங்க. பாருங்க இந்த பூவெல்லாம் இவ்வளோ சீக்கிரம் பூ வர விடக்கூடாது, ஏன்னா செடிங்க ஸ்ட்ராங்காக வளராது. So I'm I'm planning to get rid of them கொஞ்சம் கொஞ்சமாக. அது ஆகிட்டு படு I start supporting them. ஏன்னா கொஞ்சம் ஹைட் வளர்ந்துச்சு, நெக்ஸ்ட்டு கொஞ்சம் காற்று அடிச்சிச்சுன்னா எல்லாம் மடங்கிடும். So before that I'm I'm planning to do some trellis for it. மேலே வச்ச பிராசிகாசுங்களை வச்சுட்டேங்க அந்த புது பெட்டில். ஏன்னா நாளைக்கு நாளையிலேருந்து மூணு நாளைக்கு நல்ல மழை.
ஸோ வர முடியுமோ இல்லையோன்னு தான் இப்போவே வச்சுட்டேன். இன்னும் கேஜ் போடல, பட் சும்மா கொஞ்சம் வளர்கிறதுக்கு போதும். ஒன்று த்ரீ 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 ஃபோர் டேஸில் வந்து கேஜ் பண்ணிவிடுவேன். ஆல்மோஸ்ட் ரெடி ஆயிடுச்சு cage. So let it be in the ground for some time. இது தாங்க நான் பிராசிகா கேஜுக்கு வாங்கின புது ப்ராக்கெட்ஸுங்க. நல்லா சாலிட் பீஸு, பெருசு வராது. இப்போத்துக்கு நான் இதை போட்டேங்க, சின்னது இங்கே இருக்கு பாருங்க. அதை போட்டாக்கா இந்த வுட்டு கொஞ்சம் வெயிட் இல்லைங்களா? It's basically two inch by two and half inch by two two inch by two inch, which is five centimeters five centimeters by five centimeters. So கொஞ்சம் ஹெவியாக இருக்குது. அதுக்காக தான் இது இதுக்காக தான் வெயிட் பண்ணியிருந்தேன் ஆக்சுவலி. இப்போ தான் ரீசெண்டாக ஆர்டர் பண்ணி வந்துச்சுது. So I'm going to use this now. எப்படி ஆகுதுன்னு பார்க்கலாம் இருங்க. சிக்ஸ்த்து ஜூனுங்க, it's Friday. வேலையெல்லாம் முடிச்சுன்னு வந்தாங்க ஈவினிங்கு. இப்போ தான் இப்போ தான் இல்லை, லைக் வந்து நான் ஒன் ஹவர் ஆச்சு வந்து இதெல்லாம் எடுத்தேன் பாருங்கள். This is the next அறுவடை ஆஃப் கார்லிக், பூண்டு. அது உள்ளே இருந்துச்சுங்க, அந்த ரேடிஷ் புதார் இருந்துச்சு பாருங்கள், அது உள்ளே வளர்ந்துருந்துச்சு. கொஞ்சம் அழுவிட்ட மாதிரி இருக்குது மேலெல்லாம், ஏன்னா அது உள்ளே ரொம்ப நாளாக இருந்துச்சு இல்லைங்களா, தண்ணி கூட இல்லை இதாகாமல். But anyway it still usable. மேலே ஒரு லேயர் ஆஃப் இது எடுத்துட்டோன்னா, ஸ்கின் எடுத்துட்டோன்னா பூண்டு ஸ்டில் யூஸபிள், நல்லா தான் இருக்கு பாருங்கள். அந்த நெக்ஸ்ட் அப்டேட் is வந்து நான் பன்னெண்டு பன்னெண்டில் இங்கே கிளியர் அப் பண்ணினுங்கிறாங்க. So this whole sheet was there. அப்படியே ஒன்றுக்கு ஒன்று ஒன்றுக்கு ஒன்று சுற்றிக்கின்னு ரொம்ப மோசமாக இருந்துச்சுங்க. அதெல்லாம் இப்போ பிரிச்சுக்கிறேன். ஏன்னா அங்கே அங்கே இருந்ததெல்லாம் தூக்கி இப்படி போட்டு அப்படியே அதோட மறந்துட்டேன் அத்தை. அதுதான் that is what is happening here. Sita அதை பிரித்து சென்டரில் ஒரு கட் பண்ணி this is what I'm doing. போட்டுக்கிறேன் பாருங்கள். ஸோ இது போட்டால் தான் இப்போதைக்கு இப்போ போட்டால் தான் நீட்டாக வரும். இல்லைன்னா அங்கே அங்கே களைகள் வளர்ந்துக்குது பாருங்கள், அந்த மாதிரி வளர்ந்துட்டு வளருது. இப்போ கூட உள்ளே இருக்குது, பட் இதுக்கு மேலே வெளியே வராது. அது ஸோ இதை எப்படியே மெயின்டைன் பண்ணணும் நல்லா. That's what I'm doing now. இன்னொரு ஷீட் இருக்குங்க, அது அங்கே போடலான்னு இருக்கிறேன். அங்கே தான் இப்போ கிளியர் பண்ணி எடுத்தேன். ஸோ எல்லா களைகளும் இங்கே எடுத்தேன் இப்போ தான். இதுங்கெல்லாம் கூட கிளியர் பண்ணுங்க. எனிவே ஒன்று ஒன்றா பண்ணலாம் இருங்க. சரி, நான் என்னத்துக்கு இப்போ இத்த அர்ஜென்ட்டாக போட்டுங்கிறேன்னா, ஒரு வாட்டி இதுக்கு மேலே கேஜ் போட்டேன்னா என்னால் ஈஸியாக ஃப்ரீயாக போய் அதெல்லாம் பண்ண முடியாது. So that's why I'm doing this before putting a cage. So இது பிராசிக்கா போட்ட செடிங்க இன்னும் நல்லா வளர வளர்ந்துன்னு இருக்குது, ஒன்றும் எஃபெக்ட் ஆகலை. Let's see.
Next update is, ரெண்டு மாதத்துக்கு முன்னால் ஏப்ரலில் ஆக்சுவலி நான் காம்பாஸ்ட் ஆர்டர் பண்ணியிருந்தேங்க. You remember this compost? நான் ஏப்ரல் ஆர்டர் பண்ணது இன்றைக்கி தான் அவைலபிள்ன்ட்டு எடுத்துகிட்டு வந்து கொடுத்துட்டு போனாங்க. ஸோ பதினஞ்சு முப்பது ஆர்டர் பண்ணால் பதினஞ்சு எனக்கு, பதினஞ்சு எங்கள் ஃப்ரெண்டுக்குன்னு. Because they have a deal, if you do lot of orders you you get a deal on it. So இப்போ வந்திருக்கு. இப்போ அஞ்சு எடுத்துகிட்டு அந்த வீட்டிலேருந்து காரில் அவ்வளோதான் ஃபிட் ஆச்சுங்க. ரொம்ப வாசனை காரு. எங்கள் எங்கள் பையன் உக்காரில் உள்ள, ஐயோ இன்னும் இப்படி வருது வாசனைன்னு. ஐயோ. எனிவே, எயித்து ஜூனுங்க, it's a Sunday. So yeah, இன்னைக்கு நிறைய வேலை வச்சுன்னு வந்திருக்கிறாங்க. Just have a look. This is the boot of my car. ரொம்ப மோசமாக இருக்குது. ஸோ this is all இது ரீசைக்ளிங் பின்னில் போட்டுருவேன். So this is egg box with egg carton இருக்கிறது. இந்த பிளாஸ்டிக்கெல்லாம் எடுத்துருவேன். So other than that, look at the rich amount of seeds நான் போட்டு வச்சிருக்கிறது. இந்த ஃபுல் ட்ரேல வெறும் சாலட் தாங்க வீட்டில் போட்டு வச்சது. ஸோ அதுக்கு தான் எடுத்துன்னு வந்து இதில் வச்சிடலான்னு இருக்கிறேன் இப்போத்துக்கு. ஐ கான் போட்டு போட்டு it out side. சாலடுக்கு full covering வச்சு தான் பண்ணணும். கவரெல்லாம் போட்டு இன்னும் க்ளோஸ்ட் ஏரியா தான் வைக்கணும். ஸோ எனிவே, ஸோ அத்தை க்ரீன் ஹவுஸில் வச்சிட போகிறேன். So this is again another set of இதுங்க. This is legumes again. இது வந்துட்டு எடமாமே பீன்ஸ். இது இது ஒரு செட்டு ஆன்லைன் புதுசாக வாங்கினேன். ஏதோ ஆன்லைன் ஏதோ வீடியோ செக் பண்ணி ஏதோ போட்டிருந்தாங்க, எடமாமே பீன்ஸ் வந்துட்டு இது பண்ணலாம். Edamame is basically soy bean, உங்கள் சித்தப்பா பையன். And then another set of பீன்ஸும் போட்டேன் நான். ஏன்னா பீன்ஸ் பேட்ச் கொஞ்சம் அங்கே போட்டு வச்சிருக்குது, கொஞ்சம் ஸ்பார்ஸ்லி பாப்புலேட்டடாக இருக்குது, கொஞ்சம் இடம் இருக்குது, இன்னும் எக்ஸ்ட்ரா போடலாம் இன்னும். அண்ட் then that is மூலி. இப்போ இருக்கிற இப்போ வச்சுக்கிற போட்டுக்கிற செட்டு முள்ளங்கி நல்லா வ வளர்ந்துட்டு இருக்கு. So that gave me confidence to put more. அதே மாதிரி அங்கே அனதர் செட் ஆஃப் இது, அது வந்துட்டு carrots, different kinds of carrots. அப்புறமா ஒரு ஏதோ ஒரு ஆன்லைன் ஏதோ ஆர்டர் பண்ணப்போ ஃப்ரீயாக ஒரு செட் ஆஃப் சீட்ஸ் கொடுத்தாங்க. So that is what is gone into that. அது கூட இந்த சைடில் நீங்கள் எட்டி பார்க்குறது வந்துட்டு இது சுகரா என்ன அது பேர், snow snow flake melon. So that is one there. And last but not the least, the trusted lemon and orange. So இந்த மாதிரி டார்க் கலர் இருக்கிறதெல்லாம் ஆரஞ்சஸு, இந்த சைடில் இருக்கிறதெல்லாம் லெமன்ஸு. எல்லாம் வீட்டில் நான் சீட்ஸ் போட்டு வளர்த்ததுங்க. இதில் இன்னொரு வீடியோவில் பார்த்துருப்பீங்க நீங்கள். So there is a good technique I follow now. வீட்டில் ஒரு செட் வைக்கலான்னு அப்படியே ஒன்று கொஞ்சம் வச்சுட்டு இருக்கிறேன். And other than that, I have got my trusted seed box. So எவ்வளோ முடியுதோ அவ்வளோ எக்ஸ்ட்ரா இது பிராசிகாஸ் போடலான்னு இருக்கிறேன். ஏன்னா பிராசிகாஸ் இப்போ ரெடியாக இருக்குது இல்லைங்களா, இடம் ரெடியாக இருக்குது, இன்னும் கேஜ் ரெடி ஆகலை. But I will still do it anyway.
இங்கே உள்ள இருக்கிற ரேடிஷ் அப்டேட் கொடுக்கலாம் தாங்க. ஒன்றே ஒன்று இப்போ உள்ளே எட்டி பார்த்து ஒன்று பிச்சைங்க. நல்ல டீசென்ட் சைஸ் வந்துட்டுக்குதுங்க. இது லைக் போட்டு like one and half months தான் இருக்குங்க. One one and half months தான் இருக்கும் கேரண்டி. அதுக்கு மேலே வைக்கலைங்க. நல்லா வளருதுங்க. நல்ல க்ரோத்து, நல்ல அவுட்புட்டு, நல்ல ஜெர்மினேஷன் கூட. So this can easily be like a good commercial crop. யாருன்னா tamilnadu ட்டில் பாருங்கள் இந்த ரேடிஷ்ஷு. இப்போ இப்போ ஆக்சுவலி நிறைய இந்த ரேடிஷ் சாப்பிட்றாங்க. Because இந்த சாலடில் கட் பண்ணி போடுவாங்க. இதை இந்த க்ரீன் சாலட் வருது இல்லைங்களா, அதில் to add colour and spiciness to it. இது இது ஒன்று ப்ராப்பர் ரேடிஷ் மாதிரி இருக்குங்க. அது முள்ளங்கி டேஸ்ட் வருது நல்லா. So this can be a very good commercial crop. One one and half months two மந்த்ஸுக்குள்ளே உங்களுக்கு ஈல்டு கிடைக்குதுன்னா it's a very good very good crop இது. நான் இப்போதைக்கு வளர விட்றேங்க, இருங்க. இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வளருதுங்களா என்னன்னு பார்க்குறேன் இருங்க. பட் இப்போ இன்றைக்கி இது டின்னர். இன்றைக்கி லெமனு ஆரஞ்சு நெட்டு வச்சிட்டேங்க. என்னாச்சுன்னா அது இவ்வளோ பெரிய பெரிய செடிங்களாக இருந்து கூட ரூட்டு நல்லா எஸ்டாப்ளிஷ் ஆகலைங்க உள்ள. நான் நினச்சேன் அப்படியே பாட்டில் இருந்து எடுத்த உடனே அப்படியே அப்படியே ரூட் அப்படியே பிடிச்சின்னு ஜடம் மாதிரி வரோன்னு. பட் பார்த்தா எல்லாம் ஒரு ரெண்டு மூணு ரூட்டு தான் எக்ஸ்ட்ரா வந்திருக்கு. And the roots are also very ஸ்ட்ராங்குங்க. I think the lemon, lime tree இதெல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்குது. ரொம்ப அது மாதிரி கெட்டியாக இதுவாக இருக்குது, ஸ்ட்ராங்காக இருக்குது நல்லா ரூட்டு. ஸோ அதனால தான் லைக் செப்பரேட் செப்பரேட் பண்ணி தான் வச்சேன். There might be some damage, but yeah, I don't know. That's probably the எவ்வளோ ஆகுதோ அவ்வளோ சாஃப்டாக பண்ணுங்க. பார்க்கலாம் இருங்க வளருதா இல்லையான்னு. இந்த டபுள் பெட் ரெடி பண்ணிட்டேங்க. ஸோ ஆல்ரெடி ரெண்டு லோடு டாப் சாயில் போட்டிருந்தேன் இல்லைங்களா, அதை நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டு நல்லா மெரிச்சு விட்டேன். அதான் இப்போ நம்ம புதுசாக வாங்கிட்டு வந்தோம் பாருங்கள் காம்பாஸ்ட்டு, அது ஒரு ஃபுல் எயிட்டி லிட்டர் ஒன்று போட்டேன் மேலே. அதை நல்லா க்ளீனாக தட்டி விட்டேன், சமமாக ஆயிடுச்சு. ஸோ it is basically இப்போது லெவலில் இருக்குது. இப்போ நான் மூலிகையெல்லாம் வச்சுருக்கிறேன் பாருங்கள், ரூட் வெஜிடபிள்ஸு, மூலி, கேரட்டு, முள்ளங்கி முள்ளங்கி கேரட்டு அதெல்லாம் எடுத்து வந்து இப்போ இங்கே வச்சிருப்பேன். அங்கே அந்த லாஸ்ட்லேருந்து ஸ்டார்ட் பண்ணலான்ங்கிறேன். So that I can start working from there here towards this direction.